வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்று தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் வெள்ளியின் விலையும் மிக கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. இந்த மிக கடுமையான சரிவானது மேலும் இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இந்த வாய்ப்புகளை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஓரு ரூபாயாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவுடன் நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் நமக்கு எட்டு கிராமின் விலை தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாயாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிவுடன் தொள்ளாயிரத்து அறுபது ரூபாயாக காணப்படுகிறது. பத்து கிராமின் விலை ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாயாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலை சரிவுடன் ஆயிரத்து இருநூறு ரூபாயாக காணப்படுகிறது. நூறு கிராமின் விலையானது பன்னிரெண்டாயிரத்தி நூறாக காணப்பட்டது. நூறு ரூபாய் விலை சரிவுடன் பன்னிரெண்டாயிரம் ரூபாயாகும். இதே வேளையில் ஒரு கிலோ வெள்ளியின் விலையானது ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரமாக காணப்பட்டது. ஆயிரம் விலை சரிவுடன் ஒரு லட்சத்து இருபதாயிரமாக காணப்படுகிறது. இதில் மேலும் ஏற்றம் சரிவு என்று பார்த்தால், ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரம், சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சம் மூன்றாயிரம் வரை இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாக காணப்பட்டது. அறுபது ரூபாய் விலை சரிவுடன் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றாம். எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நானூத்தி அறுபத்தி நான்காக காணப்பட்டது. நானூத்தி எண்பது ரூபாய் விலை சரிவுடன் எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காக உள்ளது. பத்து கிராம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பதாக காணப்பட்டது. நமக்கு அறுநூறு ரூபாய் விலை சரிவுடன் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பதாகும். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. ஆறாயிரம் விலை சரிவுடன் ஒன்பது லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து முந்நூறு ரூபாயாக காணப்படுகிறது. இதுவும் மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. எட்டு கிராமின் விலையானது மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரம், சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சம் ஆயிரத்தி எட்நூறு வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே சூழலில் அடுத்து நாம் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தின் விலையை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐந்தாக காணப்பட்டது. ஐம்பத்தி ஐந்து ரூபாய் விலை சரிவுடன் ஒன்பதாயிரத்தி ஐம்பதாம். எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. நானூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிவுடன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ஆகும். பத்து கிராம் தொண்ணூத்தி ஓராயிரத்தி ஐம்பதாக காணப்பட்டது. ஐநூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவுடன் தொண்ணூறாயிரத்தி ஐநூறு ஆகும். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து பத்தாயிரத்து ஐநூறாக காணப்பட்டது. ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவுடன் ஒன்பது லட்சத்து ஐயாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும்பொழுது நமக்கு ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரத்தி நூறும், சரிவு என்று பார்க்கும்பொழுது ஆயிரத்தி ஐநூறு வரை சரிய வாய்ப்புகள் உள்ள வேளையில் அதே நேரத்தில் இந்தியாவில் நமக்கு ஸ்லிஞ்சர் டெக்னாலஜியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனமாகும். இந்த நிறுவனம் மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு எரிசக்தி துறை சம்பந்தப்பட்ட டிரான்ஸ்ஃபார்மர்கள் உற்பத்தி செய்வதை பெரிய இதாக விளங்குகிறது. இந்த நிறுவனத்தின் சந்தை மூலதனமானது ரூபாய் ஆறாயிரத்தி எண்பத்தி ஆறு கோடியாக உள்ளது. இந்த நிறுவனத்தின் பங்கு ஐம்பத்தி ரெண்டு வார உச்சமாக ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுகிறது.